ஹாய் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாங்க, இந்த வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ஜாக்கெட் வந்து எப்படி தைக்கிறதுன்னு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக க்ளீனாக சொல்லி கொடுக்க போகிறேன். பாருங்கள், முதல் வந்து இந்த பட்டியை தைச்சி முடிச்சிடலாம். ஃப்ரண்ட் பட்டி வந்து தைச்சி முடிச்சிடலாம். அது உள்ளே வெளியே கரெக்டாக பார்த்துக்குங்க. அந்த மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அந்த மார்க்லேயே தையல் அடிங்க. அப்புறம் வந்து இந்த பட்டி தைக்கும்போது கரெக்டாக ஆப்போசிட் ஆப்போசிட்டு வச்சு தைக்கணும். இல்லைன்னா பட்டி ரெண்டும் ஒரே சைடுக்கு நாம் வந்துடும். அதை கவனித்து அடிக்கணும். பாருங்கள், அந்த லைனிங்க்கு ஒட்டினாப்பில் ஒரு பீஸை மாத்திரம் கட் பண்ணுங்க. இன்னொரு பீஸ் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கு. அது பட்டி ஜாயின் பண்ணும்போது அது எதுக்காகன்னு சொல்கிறேன். இந்த பிசுறெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி வீசிடுங்க. பாருங்கள், அப்படியே ஒரு துணியை மாத்திரம் அந்த லைனிங்க்கு ஒட்டி வெட்டியிருக்கு. இன்னொரு துணியை அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்குங்க. அது ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். ஒரு படிமான தையல் போட்டுருங்க. படிமான தையல் போட்டு அப்புறம் வந்து மேல் பக்கம் ஒரு குதிரை அளவுக்கு ஒரு தையல் போடுங்க. பாருங்கள், ரெண்டு சைடும் பட்டி வந்து அடித்து முடிச்சிருங்க. சரிங்களா? பாருங்கள், ரெண்டு சைடு பட்டியும் அடித்து முடிச்சாச்சு. பாருங்கள், மேல் பக்கம் வந்து ஓரத்தில் ஒரு தையல் அடிங்க. பாருங்கள், நம்ம பட்டி அளவு விட ஒரு அரை இன்ச்சு ஒரு பீஸை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கு. ரெண்டு பட்டியும் க்ளீனாக வெட்டிடுங்க. பாருங்கள், ரெண்டு பெட்டியும் க்ளீனாக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பாருங்கள், அப்புறம் பாருங்கள், இப்போ வந்து கை ரெண்டையும் இப்போ லைனிங் பீஸை வந்து உள்ளே வச்சு விட்டுருங்க. உள்ளே வெளியே கரெக்டாக பார்த்துக்குங்க. அதை பார்த்து பாருங்கள், இது வந்து உள்பக்கம். அடுத்தது பாருங்கள், ரெண்டையும் கரெக்டாக அந்த பார்டர் இருக்குது பாருங்கள், அந்த பார்டர் ஓரத்தில் கரெக்டாக ஒரு தையல் போடுங்க. ரெண்டு கையும் அந்த பார்டர் ஓரத்துலையே தையல் போடுங்க. பாருங்கள், அங்கே சக்கா வெட்டி இருக்குது. அந்த சக்காவுக்கு நேராக லைனிங் துணியும் இந்த மேல் பக்கம் சீலை துணியும் ரெண்டும் ஒரே மாதிரி சக்காவுக்கு நேராக வர்ற மாதிரி அடிங்க. அப்புறம் வந்து பாருங்கள், இது ஒரு படிமான தையல் போடுங்க.
பாருங்கள், லைனிங் பீஸில் படிமான தையல் போடுங்க. பாருங்கள், லைனிங் பீஸில் மேல் பக்கம் நல்லா கீறி விட்டு ஓரத்தில் ஒரு நூல் அளவுக்கு ஒரு படிமான தையல் போடுங்க. அப்புறம் அப்படியே மடித்து இப்போது பாருங்கள், மேல் பக்கம் மேல் பக்கம் ஒரு நூல் அளவுக்கு ஒரு தையல் போடுங்க. கரெக்டாக அந்த பார்டர் ஓரத்தில் தையல் போடுங்க ஒரு நூல் அளவுக்கு. அதே மாதிரி ரெண்டு கையும் ஒரு நூல் அளவுக்கு தையல் போடுங்க. அப்புறம் ஒரு முக்கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் போடுங்க. ரெண்டு கையும் முக்கால் இன்ச் அளவுக்கு தையல் போடுங்க. அப்புறம் வந்து பாருங்கள், லைனிங் ஓரத்தில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு அடித்து விட்டுருங்க. பாருங்கள், ஒரு கால் இன்ச் அளவுக்கு கரெக்டாக ஓரத்தில் தையல் அடிங்க. தையல் அடித்து ஓரத்தில் அந்த பிசுறு எல்லாத்தையும் கட் பண்ணி வீசிருங்க. லைனிங் பீஸை வெட்டிடக்கூடாது. லைனிங் தான் நம்ம கரெக்டான அளவு. அந்த லைனிங் பீஸ் அளவுக்கு ரெண்டு கையும் ஜாயின் பண்ணி அடிச்சிருங்க. ரெண்டு கையும் அந்த பிசுறுகளை வெட்டி எடுத்துருங்க. இப்போ பாருங்க, இப்போது ஒரு ரோப் கயிறு அடிக்க போகிறோம். இந்த ரோப் வந்து நம்ம நூல் விட்டு திருப்பி அடிக்கலாம். இல்லைன்னா இது குடை கம்பியில் வந்து இதை அடித்து திருப்ப போகிறேன். பாருங்கள், ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையல் அடிங்க. இது ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ரெண்டு ரோப்பையும் வெட்டிருங்க. வெட்டி ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஓரத்தில் பாருங்கள் அடிச்சுட்டு திருப்பிடுங்க. திருப்பி ஒரு கால் இன்ச் அளவுக்கு தையல் அடிங்க. அதுக்கப்புறம் இந்த குடை கம்பி எடுத்துருங்க. பாருங்கள், குடைக்கம்பி எதுக்காக நமக்கு யூஸ் பண்ணுறேன்னா, குடைக்கம்பி அந்த ஓரத்தில் பாருங்கள் ஷார்ப்பாக இருக்காது, ரவுண்டாக இருக்கும். அப்போது அது ரொம்ப ஷார்ப்பாக அது குத்தாது. பாருங்கள், கரெக்டாக அந்த ஓரத்தில் கரெக்டாக திருப்பிட்டால் போதுங்க. அப்புறம் வந்து க்ளீனாக எல்லாத்தையும் திருப்பிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், க்ளீனாக திருப்பி விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ரோப் கிடச்சிருச்சு. அதே மாதிரி ரெண்டு ரோப்பு ரெடி பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், முதல் வந்து பட்டியை ரெடி பண்ணி வச்சிட்டோம். அப்புறம் வந்து இந்த கையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து இந்த ரோப்பையும் ரெடி ஆயிடுச்சு. மூணும் ரெடி பண்ணி கரெக்டாக வச்சுருங்க.
ரோப்புக்கு மணி போட சொல்லியிருக்காங்க. நாம் வந்து கடைசியில் அந்த மணி போடலாம். பாருங்கள், இப்போது பேக் சைடு பீஸை வந்து கரெக்டாக குண்டூசி வச்சு கரெக்டாக வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணு பக்கமும் குண்டூசி வச்சு விட்டுருங்க. ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு பொடி தையல் போடுங்க. பாருங்கள், மேலே ஷோல்டர்லேருந்து ஒரு மூணே கால் இன்ச்சு அல்லது மூன்றரை இன்ச்சு அளவு எடுத்து இப்போமே அந்த ரோப் துணி ரோப்பை வந்து வச்சு விட்டுருங்க. கரெக்டாக ரோப்பு வச்சு விட்டுட்டானா நாம் வந்து அந்த ரோப் வந்து பிசுரெல்லாம் உள்ளே போயிடும். நாம் திருப்பும்போது வெளியே நீட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு கால் இன்ச் அளவுக்கு இங்கேயும் ரோப்பு வச்சு விட்டுருங்க. வச்சு வச்சு விட்டுட்டு பாருங்கள், சுற்றியும் அந்த கால் இன்ச் லைனிங் அடித்தோம் இல்லைங்களா, அதை சுற்றியும் கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், அங்கங்கே ஒரு கட் கொடுங்க. இந்த கட் கொடுக்கறது எதுக்காகனா அப்போ தான் ஒரு சுருக்கம் இல்லாமல் திரும்பும். பாருங்கள், இப்போ லைனிங் பீஸில் ஒரு படிமான தையல் போடுங்க. ஒரு நூல் அளவுக்கு படிமான தையல் போடுங்க. என்றைக்கும் நீங்கள் வந்து இந்த கழுத்து அடிக்கும்போது இந்த படிமான தையல் போட்டானா அது ஈஸியாக சுருக்கம் இல்லாமல் திரும்பிடும். படிமான தையல் என்றைக்கும் முக்கியம். பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் பேக் சைடு. அடுத்தது பாருங்கள், இப்போது ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் வந்து அடிக்க போகிறோம், டாட் அடிக்க போகிறோம். பாருங்கள், கரெக்டாக உள்ள வெளியே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள், லைனிங்கில் ஒரு கால் இன்ச் வச்சு அந்த கழுத்து எப்படி கட் பண்ணியிருக்கோ அதே மாதிரி கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் அடிங்க. பொடி தையல் தான் போடணும். பொடி தையல் போட்டால் தான் கரெக்டாக திரும்பும். தூர தூரம் தையலை போட்டான்னா பிரிஞ்சிட்டு வந்துடும். பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த வளைவு கார்னர் திரும்புகிற இடத்துல மாத்திரம் ஒரு நாலஞ்சு கட் கொடுங்க. பாருங்கள், இப்போ வந்து அதே மாதிரி பொடி தையல் படிமான தையல் போட்டோம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஒரே அடியை மாற்றி மாற்றி வச்சு அடிங்க. ரெண்டும் ஒரே சைடுக்கு வந்துடக்கூடாது. ஒன்று லெஃப்ட்டு ஒன்று ரைட்டு, கரெக்டாக பார்த்து அடிங்க. பாருங்கள், இப்போது மேல் பக்கம் ஒரு நூல் அளவுக்கு ஓரத்தில் ஒரு தையல் அடித்தானா நீட்டாக கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி ரெண்டு சைடும் ரெண்டு சைடும் அடித்து விட்டுருங்க.
அப்புறம் இந்த லைனிங் துணி எப்படி இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணி ஓரத்தில் ஒரு லாங் தையல் போட்டுருங்க. தூர தூரமாக தையல் போட்டு விட்டுருங்க. அப்புறம் வந்து இப்போது டாட் பிடிக்க போகிறோம். இதுக்கு வந்து நாலு டாட் பிடிக்கலாம். பாருங்கள், இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கிறதெல்லாம் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக ஃபினி ஃபினிஷிங் வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போ வந்து மூணு டாட்டு போடலாம். அப்புறம் ஜாயின் பண்ணும்போது பேக் சைடு ஜாயின் பண்ணும்போது ஒரு டாட்டு போடலாம். பாருங்கள், இப்போ மூணு டாட்டு. அங்கே அளவுக்கெல்லாம் நம்ம கரெக்டாக சக்கா வெட்டி வச்சுருக்கு. அதே அளவுக்கு தான் டாட்டு ஒரே மாதிரி அடிக்கணும். என்றைக்கும் டாட் வந்து அடிக்கும்போது கரெக்டாக ஷார்ப்பாக கொண்டு போகணும், ரவுண்டு பண்ணிடக்கூடாது. பாருங்கள், அந்த டாட் எப்படி கொண்டு போகிறேன்னு பாருங்கள். பாருங்கள், இது மூணு டாட்டு அடிக்க போகிறோம். பாருங்கள், கரெக்டாக ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஒரு டாட் அடிச்சிருக்கு. பாருங்கள், இது வந்து டாட்டுடைய ஃப்ரண்ட் சைடு. ஃப்ரண்ட் சைடு முதல்ல நம்ம சக்கா வெட்டி வச்சுருக்கோம். அதே ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு தையல் அடிங்க. அதே மாதிரி ரெண்டு சைடும் வச்சு அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த கீழ் பக்கம் மெயின் டாட்லேருந்து மேலே அக்குள் சைடுக்கு வந்து கால் இன்ச்சு கரெக்டாக கால் இன்ச்சுக்கு டாட் அடிங்க. சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு தூரமாக இருக்கணும். அதை கரெக்டாக மார்க் பண்ணிடுங்க. பாருங்கள், இப்போ வந்து எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் கிடச்சிருக்கு பாருங்கள். அதே மாதிரி ரெண்டு சைடும் அடித்து முடிச்சிருங்க. பாருங்கள், ரெண்டு சைடு எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் கிடச்சிருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த பட்டி இப்போ நம்ம ஜாயின் பண்ணும்போது சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த அரை இன்ச்சு துணியை எக்ஸ்ட்ரா விட்டு நம்ம கரெக்டாக ஒரு குதிரை அளவுக்கு தையல் அடிங்க.
கரெக்டாக அரை இன்ச்சு அந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து வெளியே விடுங்க. அந்த அரை இன்ச்சு துணி எக்ஸ்ட்ரா எதுக்குன்னா பாருங்கள், ரெண்டு மடிப்பு மடித்து அந்த ஓரத்தில் பிசுறு தெரியாமல் அதை அடித்து விட்டுறலாங்க. அதுக்கு தான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு உங்களை கட் பண்ண சொல்லியிருக்கேன். அதை பாருங்கள், இப்போ வந்து பிசுறே வராமல் நம்ம அடித்து முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ வந்து ஊக்குப்பட்டியும் ஐப்பட்டியும் கட்ட போகிறோம். இது வந்து இப்போது உள்பக்கம் வச்சிருங்க ஜாக்கெட்டில். இது வந்து ஐப்பட்டிங்க. அடுத்தது பாருங்க, இது வந்து ஊக்கு ஊக்கு பட்டிங்க. ஊக்கு பட்டிக்கு எப்படி வைக்கிறேன்னு பாருங்க. மேல் பக்கம் வச்சிருங்க. அதை ரெண்டாக மடித்து மேல் பக்கம் வச்சு ஒரு தையல் அடிங்க. அப்புறம் பாருங்க, இந்த ஊக்கு பட்டியும் ஐ பட்டியும் என்றைக்கும் நம்ம அடிக்கும்போது ஒன்று சின்னதாகவும் ஒன்று பெருசாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வராமல் இருக்கணும்னா பாருங்கள், ஐ பட்டியை கரெக்டாக கொஞ்சம் இழுத்து வச்சு அடிங்க. ஊக்கு பட்டியை நார்மலாக வச்சு அடிங்க. ஐ பட்டி நம்ம ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் இழுத்து வச்சு அடித்தானா ரெண்டும் ஒரே அளவுக்கு வந்துடும். சரிங்களா? இல்லைன்னா ஒரு சின்னது ஒன்று பெருசாயிரும். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. பாருங்கள், இதுதான் ஐ பட்டி. பாருங்கள், ஐ பட்டிக்கு வந்து இப்போது மிஷின்லேயே ஐ கட்ட போகிறோம். பாருங்கள், மிஷின்லேயே ஐ கட்ட போகிறோம். கரெக்டாக ஒரு அஞ்சு ஊக்கு வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கரெக்டாக அஞ்சு ஊக்கு வர்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஒரு நிதானமாக அடிச்சிருவோம். நீங்கள் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி வச்சு அடிச்சிருங்க. கரெக்டாக அஞ்சு ஊக்கு வர்ற மாதிரி அடிங்க. ஆறு ஊக்கு வைக்கிற மாதிரியும் அடிக்கலாம். நாம் வந்து துணி கொடுத்தவங்க ஒரு ஆறு ஊக்கு வைக்க சொன்னாலும் வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அஞ்சு ஊக்கு நார்மலாக நம்ம வச்சா போதும். பாருங்கள், மிஷின்லேயே நம்ம கரெக்டாக அளவாக அடித்தாச்சு. மேல் பக்கம் வந்து ஒரு அரை இன்ச்சு விட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டு அதை அப்படியே உள்பக்கம் மடித்து விட்டுருங்க. பாருங்கள், உள்பக்கம் மடித்து உள்ளே விட்டுருங்க. அப்போ வந்து அந்த பிசுறு வந்து வெளியே தெரியாது. நீட்டாக க்ளீனாக அடிச்சிடலாங்க.
அவ்வளோதாங்க. ஐப்பட்டி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அஞ்சு அஞ்சு ஊக்கு போடுற மாதிரி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து ஊக்குப்பட்டி அடிக்க போகிறோம். ஓரத்தில் ஒரு படிமான தையல் போடுங்க. படிமான தையல் போட்டு கரெக்டாக பாருங்கள், அப்படி மடித்து விட்டு அந்த ஓரத்தில் தையல் அடிச்சுட்டு வாங்க. மேலே எண்டில் வந்து பாருங்கள், அதை லைட்டாக கட் பண்ணி விட்டு உள் பக்கம் மடித்து விட்டுருங்க. அப்போ வந்து அந்த பிசுறு வெளியே தெரியாது. அவ்வளோதாங்க. ஃப்ரண்ட்டு சைடு வந்து முடிஞ்சிச்சு. பேக் சைடும் நம்ம தைச்சி முடிச்சாச்சுங்க. இப்போது இந்த ஃப்ரண்ட்டையும் பேக்கையும் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக அளவாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், ஒரு நூல் கூட கம்மி ஜாஸ்தி ஆகாது, ஒரே அளவு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்களும் ஒரே அளவு வர்ற மாதிரி அடித்து பழகிட்டானா நீங்கள் வந்து சூப்பராக ஃபிட்டிங்காக நம்ம கொண்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு எம்எம் கூட சின்னது பெருசு ஆகாது, ஒரே அளவாக இருக்கும். இப்போ வந்து பேக் சைடு பீஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், பேக் சைடு பீஸ் எடுத்து இப்படியே பாருங்கள் உள்பக்கம் திருப்பி வச்சிருங்க. கரெக்டாக அந்த பிசுறு உள்பக்கம் போகிற மாதிரி இந்த ஃப்ரண்ட் பீஸை எடுத்து வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அப்போ வந்து உள்ளே வெளியே ரெண்டும் பிசுறு வராமல் இருக்கும். பாருங்கள், கரெக்டாக இந்த lining piece lining piece join ஆகணும், அதை பார்த்துக்கோங்க. இப்படியே வ வச்சு அடித்து அரை இன்ச்சுக்கு கரெக்டாக அடித்து அடித்து திருப்பிடுங்க. அப்புறம் பாருங்கள் பாருங்கள் லைனிங் துணியும் லைனிங் துணியும் ஒட்டுக்கா இருக்கணும். அந்த சீலை துணி ரெண்டும் ஒட்டுக்கா இருக்கணும். திருப்பி பாருங்கள். பாருங்கள், உள்ளே வெளியே ரெண்டு சைடும் பிசுறு வராமல் க்ளீனாக வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, ஒரு பிசுறு கூட இல்லைங்க. இப்போ வந்து படிமான தையல் ஒன்று போட்டுருங்க. அந்த ஷோல்ட்ரு சுற்றியும் பேக் சைடு கரெக்டாக எடுத்து விட்டு ஒரு படிமான தையல் போடுங்க. அழகாக ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அவ்வளோதாங்க. இப்போது ஷோல்ட்ரு வந்து ஜாயிண்ட் முடிஞ்சாச்சு. இப்போ பாருங்கள், பேக் சைடு வந்து அந்த லைனிங் துணியை அப்படியே வச்சு அடித்து விட்டுருங்க. க்ளீனாக அடித்து விட்டுருங்க. அந்த சுருக்கம் இல்லாமல் பார்த்துருங்க. பாருங்கள், மூணு பக்கமும் கரெக்டாக அடிச்சிருங்க.
அடித்து விட்டு அந்த எக்ஸ்ட்ரா துணியை வந்து க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருங்க. லைனிங் அளவு தான் நம்மளுக்கு கணக்கு. லைனிங் துணியை விட எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி வீசிடுங்க. இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் கரெக்டாக அளவு வச்சு பாருங்கள். ஒரு சைடில் நம்ம ஒரு கால் இன்ச்சு டாட் பிடிக்க போகிறோம். பாருங்கள், சைடில் வந்து ஒரு கால் இன்ச்சு டாட் பிடிச்சிருங்க. மொத்தம் இதுக்கு வந்து நாலு டாட் ஆயிரும். அப்போது பாருங்கள், இப்போ வந்து பேக் சைடு வந்து அளவு எடுத்து பாருங்கள். நாம் கரெக்டாக அந்த சக்கா வெட்டியிருக்கோம் பாருங்கள், இதோடைய லென்த்து அந்த லென்த் அளவுக்கு கரெக்டாக சக்கா வெட்டுற அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிரும். பார்த்தீங்களா? பாருங்கள், எவ்வளோ அழகாக கரெக்டாக அந்த அளவுக்கு கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு அந்த சக்காவுக்கு அளவுக்கு வந்து அளவுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், அப்படியே மடித்து வச்சு பேக் சைடு தையல் அடிச்சிருங்க. இன்னும் நீங்கள் பக்காவாக ஃபினிஷிங் பண்ணணுன்னா பேக் சைடு வந்து எம்மிங் பண்ணலாம். பாருங்கள், ரெண்டு டாட்டு பேக் சைடுக்கு வந்து முதல்ல மார்க் பண்ணி வச்சுருக்கு. ஒரு நாலு இன்ச்சிலேருந்து நாலரை இன்ச்சுக்குள்ளே அந்த டாட் வந்து அப்படியே கிராஸாக முடிச்சிருங்க. ரெண்டு சைடு டாட்டையும் அடித்து முடிச்சிருங்க. அளந்து பாருங்கள், ஒரு நாலுலேருந்து நாலரை இன்ச்சுக்குள்ளே இருந்தால் போதும். பாருங்கள், நாலு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, டாட் முடிஞ்சுங்க. இப்போ வந்து இந்த கையை ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம கை ஜாயிண்டில் தான் நம்ம வந்து கட் பண்ணது எப்படின்னு தெரிய போகுது. இந்த கை ஜாயிண்ட் வந்து மறுபடியும் சின்னது பெருசெல்லாம் நம்ம வெட்டவே கூடாது. கரெக்டாக ஜாயின் ஆகிற மாதிரி நம்ம வெட்டி வெட்டி வச்சுருக்கணும். பாருங்கள், இந்த ஓரத்துலேருந்து அப்படியே வச்சுட்டு வந்தான்னா அந்த சென்ட்ரு சக்கா வெட்டினதும் ஷோல்டரும் ரெண்டும் ஒரே அளவுக்கு வர்ற மாதிரி பாருங்கள். சக்கா முதல்ல வெட்டி வச்சுருக்கு. இப்போது அதே அளவுக்கு வர்ற மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள், லைனிங் பீஸில் சக்கா வெட்டியிருக்கு. இப்போது சீலை துணியிலையும் சக்கா வெட்டிருங்க. பாருங்கள், இப்போ வந்து எப்படி வச்சுட்டு வரேன்னு பாருங்கள். கரெக்டாக அது ஜாயின் ஆகணும். ஒரு நூல் கூட அந்த பக்கம் இந்த பக்கம் போகக்கூடாது, அதை கவனிச்சிருங்க.
இதோடைய கட்டிங் வீடியோவும் இருக்குது. நீங்கள் நம்ம சேனலில் வந்து போய் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெர்ஃபெக்டாக ஃபினிஷ் ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு எம்எம் கூட சின்னது பெருசாகாது பார்த்தீங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரே அளவுக்கு வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம கட்டிங்கில் தான் இருக்குங்க. கரெக்டாக ஃபினிஷிங் வரணும். பாருங்கள், அப்படியே வச்சு அடிச்சுட்டு வாங்க. பாருங்கள், சென்ட்ரு சென்ட்ரு பாருங்கள், சென்ட்ரு சக்காவுக்கும் அதுக்கும் கரெக்டாக ஜாயின் ஆகுதா பாருங்கள். எவ்வளோ அழகாக ஜாயின் ஆகுது பாருங்கள். பாருங்கள், ஒரு ஒரு நூல் கூட சின்னது பெருசாகாது, கரெக்டாக ஜாயின் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ ஃபினிஷிங் எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? பாருங்கள், அவ்வளோதாங்க. எவ்வளோ அழகாக கண கிடச்சிருச்சு பாருங்கள். அதை டபுள் தையல் அடிச்சிருங்க. கை ஜாயின் பண்ணும்போது டபுள் தையல் அடிங்க. இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துட்டா போதுங்க. நீங்கள் லைனிங் துணி வந்து ஈஸியாக அடித்து பழகிடலாம். மெதுவாக நிதானமாக தள்ளி விடாமல் பாருங்கள். ஒவ்வொரு இடத்துல தள்ளி விட்டுட்டானா அது எப்படி ஜாயின் பண்ணுன்றது உங்களுக்கு புரியாமல் போயிடும். தள்ளி விடாமல் நீட்டாக பாருங்கள். நம்மளுக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் இதன் மூலிமா ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நம்முடைய பார்வையாளர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து பாருங்கள், வெளி சைடு தெரிகிற மாதிரி ஒரு நூல் அளவுக்கு தையல் அடிச்சிருங்க. இது ஏன்னா பிசிறு தெரியாமல் அடிக்கிறதுக்காக தான் இந்த முறையை கையாளுறோம். பாருங்கள், ஒரு நூல் அளவுக்கு ஓரத்தில் அடித்து விட்டுருங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா வர்ற அந்த பிசிறியை வந்து கட்டி கட் பண்ணி வீசிடுங்க. ரெண்டு சைடும் கட் பண்ணி வீசிடுங்க. அப்புறம் பாருங்கள், இப்போ வந்து பாருங்கள், அந்த அக்குள் ஜாயிண்ட் வந்து ஒரே அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், இதோடைய கை அகலத்தை அளவு ஜாக்கெட் வச்சு பாருங்கள், எவ்வளோ அகலம் இருக்கோ அந்த அளவுக்கு கரெக்டாக மார்க் பண்ணி மார்க் பண்ணி தைச்சிருங்க.
பாருங்கள், அந்த அக்கிள் வந்து அந்த ஜாயிண்ட்டும் ஜாயிண்ட்டும் கரெக்டாக ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் வச்சு அடிக்கணுங்க. இதுதான் மெயினு. நாம் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டானா நம்ம கை ஜாக்கெட் போடும்போது வித்தியாசம் வரும். அதனால் கரெக்டாக வர்ற மாதிரி நீங்கள் போடுங்க. கரெக்டாக எங்கே சக்கா வெட்டியிருக்கோமோ அந்த சக்கா வெட்டின இடத்துக்கு கரெக்டாக கொண்டு வந்து நிறுத்துங்க. ரெண்டு கையும் ஒரே அளவு மார்க் பண்ணிடுங்க. அதே அளவுக்கு மார்க் பண்ணுங்க. அவ்வளோதாங்க. இப்போது நீங்கள் வந்து மூணு தையல் போடுங்க அல்லது நாலு தையல் போடுங்க. அளவு பார்த்துக்குங்க, கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு அளவு பார்த்து கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. கரெக்டாக மூணு தையல் அடிங்க. மூணு தையல் எதுக்காகனா நம்ம கொஞ்சம் லூஸ் டைட் வேணும்னாலும் அப்புறம் நாம் அடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த ஜாக்கெட் வந்து அடித்து முடிச்சாச்சுங்க. இப்போது இந்த ஜாக்கெட்டுடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த ஜாக்கெட்டுடைய ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், அளவு பாருங்கள். அளவு அது கரெக்டாக இருக்குங்களா? எவ்வளோ அழகாக கரெக்டாக இருக்குது பாருங்கள். பேக் சைடு அளவு கரெக்டாக இருக்குங்களா? அப்புறம் லென்த் அளவு பாருங்கள், லென்த் அளவும் கரெக்டாக இருக்குங்களா? அப்புறம் பாருங்கள், ஜாயின் பண்ணது பாருங்கள், ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணது எவ்வளோ அழகாக ஜாயிண்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஷோல்ட்ரு பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள், உள்ளே வெளியே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஷோல்ட்ரு அளவு ஒரு எம்எம் கூட மாறாமல் வந்திருக்கு. கை லென்த்தும் ஒரு நூல் கூட கம்மி ஜாஸ்தி ஆகாமல் வந்திருக்கு. நம்ம எப்படி அளவு ஜாக்கெட்டில் இருக்கோ அதே மாதிரி நம்ம கட் பண்ணலாங்க. ஓகே மக்களே, இதுவரை உங்கள் பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமுத்துங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். நன்றி மக்களே.